Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கடகராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படின்ற தகவலை இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்துக்கோங்க. ஸோ கடகராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. கடகராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் முதல்ல எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ கடகராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும்பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. முதல்ல கடகராசி நேயர்களுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, களத்திர ஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் ராகு, லாபஸ்தானத்தில் குரு, விரயஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகள் இந்த பிப்ரவரியில் உங்களுக்கு எப்படிதாங்க இருக்க போகுது. கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று களத்திரஸ்தானத்திலிருந்து புதன் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று லாபஸ்தானத்தில் குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதே போல பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று களத்திரஸ்தானத்திலிருந்து சூரியன் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். அடுத்ததாக இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அயன சயன போகஸ்தானத்திலிருந்து செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து புதன் களத்திர ஸ்தானத்திற்கு மாறுகிறார். ஸோ கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் கடகராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரியில் இந்த மாதிரி தாங்க இருக்க போகுது. அதே போல கடக ராசியில புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் மற்றும் ஆயில்யம் இந்த நட்சத்திரத்துல பிறந்த நேயர்களுக்கும் பிப்ரவரியில் என்ன மாதிரி மாற்றங்கள் திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல கடகராசி நேயர்களுக்கு என்ன பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. கடகராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்களாம். தனாதிபதி சூரியனுடைய சஞ்சாரத்தால் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் இந்த நேரத்தில் விலகலாம். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு உண்டாகும். பணவரத்து நீங்க எதிர்பார்த்தது போல் இருக்கலாம். புதிய நபர்களின் நட்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. பாதியில் நின்ற காரியங்களை தொடர்ந்து செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். வழக்குகளில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்களாம். தீ, எந்திரம் ஆகியவற்றை கையாளும் போது கடகராசி நேயர்களுக்கு அதிக கவனம் கண்டிப்பா அவசியம். தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் வக்கரமாக இருந்தாலும் சூரியன் பாக்கியஸ்தானத்தில் உச்சமாக இருப்பதால் இது யோகமான ஒரு காலமா பொன்னான ஒரு காலமா உங்களுக்கு இருக்க போகுது.
இதனால உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் அதிகமாக உழைக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். சரக்குகளை அனுப்பும்போது அதிக கவனம் கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு கூடுதல் கவனத்துடன் செயலாற்றுவது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல குடும்பாதிபதி சூரியன் அவரது ஸ்தானத்திற்கு சப்தம ஸ்தானத்திற்கு மாற போகிறார். இதனால கடகராசி நேயர்களுடைய குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது பிரச்சனைகளை கண்டிப்பா நீங்க தவிர்க்கலாம். அதே போல கடகராசி நேயர்கள் இந்த காலகட்டத்துல எந்த ஒரு காரியத்துல நீங்க முடிவு எடுத்தாலும் சரி, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்களிடம் ஆலோசனை கேட்டு செய்வது உங்களுக்கு சிறந்த பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பார்க்கும் பொழுது உங்களுடைய மனதில் திடீர் குழப்பங்கள் ஏற்படலாம். அடிக்கடி இந்த மாதிரி குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கலாம். அதே போல நீங்க சமையல் செய்யும் போது மின் சாதனங்களை இயக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பா அதிக கவனம் இந்த காலகட்டத்தில் தேவைப்படும். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் பெண்கள் அவசரப்படாமல் நிதானமா செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. கடகராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் இந்த காலகட்டத்தில் மேலோங்கும். எல்லா காரியங்களும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கலாம். ஆராய்ந்து செய்யும் காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க வாகனங்களை ஓட்டும் போது எச்சரிக்கை ரொம்பவே உங்களுக்கு அவசியம். வீண் செலவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். அடுத்தவருக்கு எவ்வளவு நல்லது செய்தாலும் அது எடுபடாமல் போகலாம். அதனால கலைத்துறையை சேர்ந்தவர்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இருக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடக ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பார்க்கும் பொழுது மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பழி ஏற்படாமல் பார்த்து கொள்வது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. அதனால மற்றவர்களுக்கு நீங்க உதவாமல் இருப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு பலவிதமான சிக்கலை ஏற்படுத்தாமல் நீங்க தவிர்க்கலாம். உங்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா பணவரத்து அரசியல்வாதிகளுக்கு திருப்திகரமாக இருக்கலாம். மேலிடத்தின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது உங்களுக்கு மிகுந்த நன்மையை இந்த நேரத்தில் தரப்போகுது. கடகராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா கல்வி பற்றிய மனக்கவலை ஏற்பட்டு நீங்களாம். பெற்றோர் ஆசிரியர் ஆலோசனைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா மாணவர்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் எந்த அளவுக்கு முழு கவனத்தை ஈடுபடுத்தி நீங்க படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் இதனால கிடைக்கலாம். ஸோ இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு ஒரு ஏற்ற காலகட்டமா கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக கடக ராசியில புனர்பூசம் நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன திருப்பம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் எதிர்காலம் குறித்து உங்களுடைய சிந்தனைகள் கண்டிப்பா மேலோங்கலாம். உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களின் உதவியும் உங்களுக்கு தகுந்த நேரத்தில் கண்டிப்பா கிடைக்க போகுது. திறமையாக பேசுவதன் மூலம் காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் கடகராசில புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு தெளிவான சிந்தனை பிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமா கண்டிப்பா அமைய போகுது. அடுத்ததாக கடகராசியில பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் மனதில் உங்களுக்கு உற்சாகம் கண்டிப்பா உண்டாகலாம். இதனால உங்களுக்கு மன அமைதி கூட ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமா இந்த பிப்ரவரி உங்களுக்கு இருக்க போகுது. வாழ்க்கை இதனால சிறப்படையும். திடீர் கோபம், டென்ஷன் ஏற்படலாம். இதனால உங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் ஏற்பட்டு நீங்களாம். எந்த மாதிரி தொந்தரவு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அடிக்கடி கோபப்படுறதுனாலயோ டென்ஷன் ஆகிறதுனாலயோ உங்களுக்கு தலைவலி ஏற்படலாம். பெரிய அளவுல எந்தவித பாதிப்பும் இதனால உங்களுக்கு ஏற்படாது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வது உங்களுக்கு மிகுந்த நல்லதுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல், மனக்குழப்பங்கள் இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு உண்டாகலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடகராசியில ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் பார்க்கும் பொழுது பல நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். பணவரத்து கண்டிப்பா உங்களுக்கு திருப்தியாக இருக்கலாம். இழுபறியான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. இதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு அடிக்கடி உருவாகலாம். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது பல வகையில உங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். முக்கிய முடிவு எடுக்கும் போது தடுமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ கடக ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாற்றம், என்ன திருப்பம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல கடகராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனுக்கு அரளிப்பூ சார்த்தி மனதார வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி வாரம் தோறும் தவறாமல் வெள்ளிக்கிழமை அன்று நீங்க துர்க்கை அம்மனை வழிபடுவது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி பரிகாரங்களை நீங்க செய்யும் பொழுது முழு மனதார முழு நம்பிக்கையோடு மட்டுமே நீங்க செய்யணும். அப்படி நீங்க செய்து வரதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய மனக்கவலை கண்டிப்பா தீரலாம். முடிந்த அளவுக்கு கடகராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பிப்ரவரி மாதம் கடகராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா திங்கள் மற்றும் புதன். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று, இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா இருபது, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கடகம் ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே என்ன மாதிரி மாற்றங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கடகராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.